கால்வாய் தான் நான் சொன்னேன். க்ளோஸ்
வெள்ளூர்
வெளியூர் நம்ம வர்ற வழியில இப்போ சார்
அங்கே கிடையாது. கால்வாய். ஆ
அதையும் க்ளோஸ் பண்ணிடுவோம்.
எனக்கு கிடைக்கிற அத்தனை கிடைச்சு உங்களுக்கு கிடைக்கல என்ன?
இல்லை சார், இருந்தது. அது வந்து கால்வாய்னா அருவாளுக்கு வந்து
இந்த மாதிரி எல்லாம் நிப்பாட்டாங்க.
மக்களா எதுவும் நடக்கா
கார்ல தான் வந்து பிக்கப் பண்ண மாதிரி தான் சொன்னாங்க. பைக்கில் வந்திருக்கான்,
பார்த்துறேன் பார்த்து
கார்ல வேற யாரோ கூட்டு போனாங்க சப்போர்ட் பண்ணுறவங்க.
என்னன்னா வெப்பன் சப்ளை யாரு பண்ணா, இவங்க வெஹிக்கிள் யார் சப்போர்ட் பண்ணா, அவங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் எதுலையுமே போகல. அந்த மூணு பேரோட நிப்பாட்டிட்டாங்க. நம்ம கேட்குறது அதோட அதோட பின்புலம் என்ன இருக்கு, யார் இதுல வந்து, ஏன்னா இந்த விஷயம் இல்லை தொடர்ச்சியாவே அந்த ஜுனையெல்லாம் ஜுனைலோட நிப்பாட்டிருக்காங்க. அவங்க யார் சப்போர்ட் பண்றா, யார் ஹெல்ப் பண்றா, அந்த விஷயங்களை கொண்டு போனாதான் இனிமேல் இது மாதிரி விஷயங்கள் நடக்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அது முடியல சார், இன்வெஸ்டிகேஷன் போயிங்க சார். அது அது
இல்லை, அதுக்குள்ள இன்னும் இல்லை ஆக்சுவலி அதுக்குள்ள இன்னும்
ஆல்ரெடி நாலு நாலு நாட்கள் கடந்துட்டு சார்.
இல்லைண்ணா, இல்ல இல்ல அந்த பையனை கேட்டேன் எல்லாமே.
வரலங்கிறது தான் எங்களோட கருத்து.
ஆ ஆ ஆ
அந்த பையன் கொடுத்த செய்தியின் அடிப்படையில் அவங்க போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறேன். பேசிட்டு
சரி.
அதான் எங்கள் சமூகம் சார்ந்து அந்த ஆங்கிள் அந்த விசாரணை வரணுங்கிறது எங்களுடைய. அது கூட பொதுவாகவே தென் மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ்ல வந்து இப்போ வேற ஒரு இன்னும் உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலலாம் பாதுகாப்பாக எங்கள் மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை தான் இன்னும் இருக்கிறோம். ஆனால் அரசு தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கலெக்டர் ஐயாட்டே சொல்லி நீங்கள் வந்து அதை பதிவு பண்ணிட்டு போகணுங்கிறது எங்கள் கருத்து.
கண்டிப்பாக. வேற.